இந்தியா ஆடம்பரமான விண்வெளி திட்டங்களில் ஈடுபடுவதற்கு பதிலாக மக்களின் அடிப்படை தேவைகளில் கவனம் செலுத்த வேண்டும். மேற்கத்திய மீடியாக்களின் வெறுப்பு மற்றும் கதறல்கள் இவை. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து இந்தியா பாகுபலி என்னும் புனைப்பெயர் கொண்ட GSLV Mk-III ராக்கெட்டை ஏவியது. இது இந்தியாவின் இதுவரை மிக கனமான செயற்கைக்கோளை 4410 கிலோகிராம் எடையுடன் விண்வெளிக்கு ஏவியது. இது உலக நாடுகளுக்கு ஒரு அறிக்கை. இந்தியா தனது மக்களுக்கும் பாதுகாப்புக்கும் தேவையான கனரக செயற்கைக்கோள்களை தானாகவே ஏவக்கூடிய நாடாக மாறியுள்ளது. இது எப்போது தொடங்கியது, எவ்வளவு செலவானது மற்றும் ஏன் இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும் என விரிவாக பார்ப்போம். இந்த திட்டம் ஒரே இரவில் உருவானது அல்ல. பல ஆண்டுகளுக்கு முன் இந்திய கடற்படை அடுத்த தலைமுறை கடற்படை செயற்கைக்கோள் GSAT-7R உருவாக்க ஒப்பந்தம் செய்தது. 2019ஆம் ஆண்டில் வெளியான செய்திகளில் சுமார் ரூபாய் 1589 கோடி மதிப்புள்ள ஒப்பந்தம் இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டது. அதில் செயற்கைக்கோள் ஏவுதல் மற்றும் தரைதள அமைப்புகளின் செலவுகளும் சேர்ந்தே இருந்தது. இதன் பொருள், இந்த திட்டம் ஏவுதலுக்கு முன்னரே பல ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருந்தது. 2014 செப்டம்பர் 28ஆம் தேதி நியூயார்க் டைம்ஸில் India's budget mission to Mars என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டது. அதை சேர்ந்ததாக ஒரு கார்ட்டூனும் இருந்தது. மேலும் அந்த கார்ட்டூனில் ஒரு விவசாயி மாடுடன் எலைட் ஸ்பேஸ் கிளப் என எழுதப்பட்ட அறையின் கதவை தட்டுவது போல் காணப்படுகின்றது. அந்த அறையின் உள்ளே இரண்டு மேற்கு நாடுகளைச் சேர்ந்த ஆண்கள் இந்தியாவின் மார்ஸ் மிஷனுக்கான செய்தியை படித்துக் கொண்டிருப்பதாக காட்டப்பட்டுள்ளது. ஒரு பெரிய எண்ணிக்கையிலான வாசகர்கள் அந்த கார்ட்டூனுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் புகாரும் அளித்தனர். இந்த கார்ட்டூனை வரைந்தவர் ஹெங் கிம் சாங் அண்ட் NYT இதற்கு பின்னர் மன்னிப்பும் கேட்டது. We apologize to readers who were offended by the choice of images in this cartoon. Mr. Heng was in no way trying to impugn India, its government or its citizens என்று newyorktimes ஊடகத்தின் எடிட்டோரியல் பக்க ஆசிரியர் ஆண்ட்ரியூ ரோசந்தால் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருந்தார். நியூயார்க் டைம்ஸின் இந்த கார்ட்டூன் மட்டுமல்ல, மேற்கத்திய பல ஊடகங்கள் இந்திய விண்வெளி முயற்சிகளை அடிப்படை தேவைகள் இன்னும் தீராத நிலையில் விண்வெளிக்கு செலவு, பணக்கார நாடுகள் மட்டுமே விண்வெளியில் சாதனை படைக்க முடியும், இந்தியாவின் சாதனை எளிமையான சாதனைகள் என்ற கோணத்தில் சித்தரித்துள்ளன. isro இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் தனது அடித்தளத்தை 1960களின் இறுதியில் பெற்றது.
1972ஆம் ஆண்டில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ் விண்வெளித்துறை உருவாக்கப்பட்ட பிறகு isro அதிகாரப்பூர்வமாக நிறுவப்பட்டது. அதற்கு முன்பு இந்தியாவின் விண்வெளி முயற்சிகள் மிகவும் எளிமையானவை. சவுண்டிங் ராக்கெட்ஸ், அதாவது ஒலி ராக்கெட்டுகள் ஏவுதல், ரிமோட் சென்சிங் தொடர்பான சில பரிசோதனைகள் மற்றும் அனைத்தும் குறைந்த கட்டமைப்பு, குறைந்த பட்ஜெட்டுடன் நடைபெற்றன. குறைந்த பட்ஜெட்டும் நாட்டின் பிற முக்கிய தேவைகளுடன் போட்டியிட வேண்டிய நிலையும் காரணமாக isro பெரிய விண்வெளி நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் குறைந்த வளங்களுடனேயே பணியாற்ற வேண்டியிருந்தது. தொழில்நுட்ப சார்பு. ஆரம்ப காலங்களில் இந்தியாவின் செயற்கைக்கோள்கள் வெளிநாட்டு ராக்கெட்டுகளின் உதவியுடன், உதாரணமாக சோவியத் உதவியுடன் விண்ணில் ஏவப்பட்டன. ஏனெனில் அப்போது இந்தியாவின் சொந்த rocket தொழில்நுட்பம் இன்னும் முழுமையாக வளர்ச்சியடைந்திருக்கவில்லை. isroவின் வளர்ச்சி என்னன்றது பார்ப்போம். 1975 இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா வெற்றிகரமாக ஏவப்பட்டது. 1980களில் சொந்தமாக ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கைக்கோள்கள் உருவாக்கியது. 2008இல் சந்திரயான் 1 இந்தியாவின் முதல் சந்திர பயணம். இதன் மூலம் சந்திரனில் நீர் மூலக்கூறுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. 2013இல் Mangalyaan Mars orbiter mission India செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதையை அடைந்த நான்காவது நாடாகவும் முதல் முயற்சியிலேயே அதனை சாதித்த ஒரே நாடாகவும் அமைந்தது. 2023-24இல் சந்திரயான் 3 சந்திரனின் தெற்கு துருவ பகுதியில் வெற்றிகரமான மென்மையான தரையிறக்கம். பிற முக்கிய சாதனைகளாக வானிலை தொழில்நுட்பம், வழிகாட்டல், ரிமோட் சென்சிங் போன்ற பல செயற்கைக்கோள்களை ஏவுதல், குறைந்த செலவில் நவீன rocket தொழில்நுட்பத்தை உருவாக்குதல் என்று சாதனைகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போனது. சில வெளிநாட்டு கட்டுரைகள் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகாத நிலையில் ஒரு வளர்ந்து வரும் நாடு விண்வெளிக்காக பணம் செலவிட வேண்டுமா என்று கேள்வி எழுப்பின. தற்போது isro நாசா போல வலுவான நிறுவனமாக வளர்ந்துள்ளது. இந்திய பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்கும் வகிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஒன், குறைந்த செலவில் சொந்த தொழில்நுட்பம் உருவாகியுள்ளது. செகண்ட் ஒன், பூமி கண்காணிப்பு திட்டங்களில் இருந்து சந்திரன், சூரியன் மற்றும் ஆழ்ந்த விண்வெளி ஆய்வுகள் வரை விரிவடைந்தது. தேர்ட் ஒன், isroவின் வணிக பிரிவு ஆண்ட்ரிக்ஸ், NSIL மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்கள் அதன் தொழில்நுட்ப தரத்தை உலகளவில் உயர்த்தின. ஃபோர்த் ஒன், இப்போது விண்வெளித்துறை இந்தியாவின் பாதுகாப்பு, தொடர்பு, வழிகாட்டல், வானிலை கணிப்பு போன்ற தேசிய அடித்தளங்களில் அங்கமாகியுள்ளது. isroவின் எதிர்கால இலக்குகள் மனிதர் பங்கேற்கும் விண்வெளி பயணம், ககன்யான், இந்திய விண்வெளி நிலையம், ஆழ்ந்த விண்வெளி ஆராய்ச்சி இவை isroவை உலகின் முன்னணி விண்வெளி நிறுவனங்களுடன் இணைத்துள்ளன.